திருவிழா மற்ற ஊர்ல நடக்கிற மாதிரி வருஷ வருஷம் நடக்கிறது இல்லை, பத்து வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது. பிறந்த மண்ணு மக்களை விட்டு பொழப்பை தேடி செதறி போய் ஊர் உறவு நினைப்பை மட்டும் நெஞ்சு கூட்டாட காத்து வச்சிட்டு இருக்கிற என் மக்க வந்து சேர நாள் சேருது. வயத்தை கட்டி வாயை கட்டி வாழ்க்கையை கடத்திட்டு இருக்கிறவங்களோ, தம் மக வைத்த குழந்தைக்கும் தம் மகன் எடுத்துட்டு வர சேலை துணிக்கும் நாளை எண்ணிட்டு இருக்கிறவங்களோ சந்திக்கிற சடங்கு சார் இது. சாதியை பார்த்து பிரிஞ்சு நிற்கிறவன் கூட ஊர்வலத்துல சாமியை பார்க்க சேர்ந்து நிற்பான் சார். அட ஏன் சார், சாமியே இல்லைங்கிறவன் கூட தான் சனத்தை பார்க்க ஓடி வர நாள் சேர்ந்தது.